TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அஞ்சல் துறை 4442 வேலை வாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்களும் வந்து ஆன்லைன் மூலமா வந்து விண்ணப்பம் செஞ்சிருப்பீங்க. இந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ளை பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணணும். அதாவது உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து ஒரு டைம் மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணணும். சர்வர் பிரச்சனையா இருக்கு, ஒன் டைம் பாஸ்வேர்டு வரல அப்படின்னு வேற வேற மொபைல் நம்பரை பயன்படுத்துறது, இமெயில் ஐடியை பயன்படுத்துறது, 2-3 தடவை வந்து அப்ளை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நீங்க அப்ளை பண்றப்ப தவறுதலா வந்து பிஹெச் ஆப்ஷனை செலக்ட் பண்றது, ஓபிசி சர்டிபிகேட்டுக்கு பதிலாக பிசி எம்பிசி சர்டிபிகேட் அப்டேட் பண்றது, இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்படி அப்ளை பண்ணவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா, அவங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. வந்து செகண்ட் டைமும் வந்து அப்ளை பண்ண முடியாது. செகண்ட் டைமும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் டோட்டலா ரிஜெக்ட் ஆயிடும். ஸோ அந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, நீங்க ஓபிசி சர்டிபிகேட் அப்டேட் பண்றப்ப அதனுடைய வேலிடிட்டி வந்து செக் பண்ணுங்க. இந்த மார்ச் மந்தோட முடிய போகுது, இல்ல ஏப்ரல் மந்தோட முடிய போகுது, அந்த மாதிரி இருக்கிறப்ப அப்டேட் பண்றது யோசிங்க. புதுசா ஓபிசி சர்டிபிகேட் தான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டு, நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க உதாரணமா ஓபிசி கேட்டகரியில அப்ளை பண்றீங்க அப்படின்னா ஓபிசி கேட்டகரியில இருக்கிற ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓபிசில ஒன்று, யூஆர்ல ஒன்று, ஸோ இந்த மாதிரி வந்து மாத்தி மாத்தி பண்ண வேண்டாம். நீங்க யூஆர்ல அப்ளை பண்றீங்க அப்படின்னா யூஆர்ல இருக்கிற ஜாப் வேகன்சிக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்றப்போ உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஓபிசி இல்ல, ஓபிசி சர்டிபிகேட் வாங்கிட்டு தான் அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணாதீங்க. பாருங்க, ஒரு 1 வீக் வெயிட் பண்ணுங்க. கிடைக்கிற மாதிரி இருந்தா வெயிட் பண்ணுங்க. இல்லைன்னா தாராளமா வந்து நீங்க you are கேட்டகரியிலேயே அப்ளை பண்ணலாம். You are கேட்டகரியிலேயே நிறைய ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் நிச்சயம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.